உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான், அவன் புயம் கல்தையரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாபிலோன் என்கிற அந்த வார்த்தை பாபேல் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். அதற்கு அர்த்தம் குழப்பம் நிறைந்தது என்று சொல்லி காணப்படுகிறது. பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்த அந்த நாட்கள், அந்த நேரத்தில் ஜனங்கள் நாம் பூமியின் மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேரு உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அப்படிப்பட்டதான அந்த பெருமை அவர்களுக்குள்ளாக கடந்து வந்தது. அந்த நேரத்திலே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போகும்படி செய்கிறார். அவர்கள் பாசையை தாறுமாறாக்கினார். மாத்திரமல்ல, பாபிலோன் மகா வேசியான நகரம், பாபிலோன் மதுபானமுள்ள நகரம், பாபிலோன் பேய்களுடைய குடியிருப்பும் சகலவிதமான அசுத்தாவிகளுடைய காவல் வீடுமாகும். அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகல விதமான பறவைகளுடைய கூடுமாயிருந்ததுதான் பாபிலோன் நகரம். அப்படிப்பட்ட நகரத்தில் கர்த்தருக்கு பிரியமானவன் கர்த்தருடைய சித்தத்தை செய்வான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நாட்கள ஆலயங்களுக்குள்ளாக சபையில் இருக்கும்போது கர்த்தருடைய சித்தத்தை செய்யலாம். அதே நேரத்தில் பாபிலோனில் இருக்கும்போது அசுத்தங்கள் விபச்சாரங்கள் பெருகி இருக்கும்போது உலகத்தால் கரைப்படாமல் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவன் தான் கர்த்தருக்கு பிரியமானவன். சிலர் வாரத்தில் ஒரு நாள் கர்த்தருடைய கர்த்தருக்கு பிரியமானதை செய்வார்கள். எஞ்சியுள்ள ஆறு நாட்களும் உலகத்தின் பின்னாக சென்று குடியும் மதுவும் தங்களுடைய விருப்பம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் அநேகரின் நாட்களில் காணப்படுகிறார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்கள் எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவருடைய அவருடைய சித்தத்தை பரிபூர்ணமாக செய்வார்கள். இங்கே கல்தையர் என்னும் பட்டணத்தில் தேராகும் அவனுடைய குமாரர்கள் ஆபிரகாம், நாகோர், ஆரான் என்பவர்கள் காணப்படுகிறார்கள். இந்த ஆரான் அங்கே தேராகு மரிக்கும் முன்னே மரித்து போய்விட்டான். அந்த இடம் மிகவும் விக்கிரம் நிறைந்த இடமாக காணப்பட்டபடினால் கர்த்தர் ஆபிரகாமை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அவர் அழைத்து வந்தார். கர்த்தருக்கு பிரியமானவனுடைய புயம் கல்தேயர் எனும் விக்கிரங்கள் மேல் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால் எங்கிருந்தாலும் எங்கு கடந்து சென்றாலும் எங்கு வந்தாலும் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு பிரியமானவர்கள் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வார்கள். ஒவ்வொரு நாட்களும் நாம் அவருக்கு பிரியமாக இருந்து எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக காணப்பட்டாலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவருடைய சித்தம் செய்து அவருடைய சத்தம் கேட்டு அவருடைய சித்தம் செய்வதற்கு நம்மை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் அதற்கேற்ற கிருபைகளும் ஞானத்தையும் தெளிவையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் உமக்கு பிரியமாக நாங்கள் காணப்படுவோம். உம்முடைய சித்தம் செய்வதற்கும் எங்களை பரிபூர்ணமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எந்த இடத்துல நாங்கள் எப்படி இருந்து காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் வாழ்ந்தாலும் தகப்பனே, நாங்கள் உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய, உம்முடைய சித்தம் செய்வதற்கு எங்களை பரிபூர்ணமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தால் கரைப்படாதவர்களாக, பாவத்தில் கரைப்படாதவர்களாக, பரிசுத்தமாக பரிசுத்தமல்ல தேவனை ஆராதிக்கிற தொழுது கொள்கிற நாங்கள் தகப்பனே ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உண்மையில் இந்த குணத்தின் வெளிப்பாடுகள் அப்பா எங்கள் வாழ்க்கையில உண்டாகும். அதன்படி நாங்கள் அப்பா அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில செய்வதற்கும் உம்முடைய உமக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கும் தகப்பனே எங்கள் ஒவ்வொருவரையும் பரிபூர்ணமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை கேட்ட யாவரையும் கர்த்தர் பலப்படுத்துகிறார். உமக்கு பிரியமானதை செய்ய கர்த்தர் ஒவ்வொருவரையும் போதித்து நீர் வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே.